அன்பான மீனராசி அன்பர்களே, நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சனி வக்ர பலாபலன்கள். கோச்சாரத்தில் சனி வக்ரம் பெறும் பொழுது நிறைய ராசிகள் பல நல்ல பலன் வருது. அதில் இந்த ராசியும் ஒரு சுபிச்சத்தன்மை வருது. இனி வக்ரம் பெறும்போது ஏழரை சனி வேலை செய்யுமா செய்யாதான் நிறைய பேர்த்துக்கு டவுட் வரும். வேலை செய்கிறது குறையும். அப்போ ஏழரை சனி தாக்கம் குறைய போகுதுன்னு வச்சுக்கிட்டு நம்ம பார்க்க போகிறோம். அப்போ எப்போ சார் சனி வக்ரம் நடப்பது? ஜூன் மாதம் இருபத்தொம்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் சனி வக்ர காலகட்டம். இதில் என்னென்ன கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அதையும் தெரிஞ்சுக்கங்க. எது எது டெவலப் பண்ண வேண்டிய விஷயம் தெரிஞ்சுக்கங்க. முதல்ல திருமணத்துக்கு போயிடுவோம். உங்கள் ராசியில் ராகு, ஏழாம் இடத்தில் கேது. அப்போ உங்கள் ராசியில் ஏற்பட்டிருந்த திருமண தடைகள் விலகி திருமண யோகங்கள் வருகிற காலகட்டம் வந்தாச்சு. நிறைய வருஷமாக பார்த்து பார்த்து இப்போ என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இருக்குங்கிறோம், அவங்க இல்லைங்கிறாங்க. எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு பிடிக்கல. எங்களுக்கு பிடிக்காத ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. உறவில் இருக்கிற பொண்ணும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது மாதிரி பல கம்ப்ளைண்ட் வந்தது இந்த மீனராசிக்கு. அதை விட ஆல்ரெடி கணவன் மனைவி திருமணமானவங்களுக்கு சதா சண்டை. சார் வாழ்க்கை தொடருமா இல்லையா அந்த அளவுக்கு இருந்தது. அதெல்லாம் பழைய கதைகள்ங்க. இப்போ உங்களுக்கு நல்லதே நடக்கும். அந்யு கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரித்து திருமண வரன்கள் குயிக்காக வந்து திருமண காலகட்டம் வந்தாச்சு. இந்த ஏழரை சனி விலகின மாதிரி வச்சுட்டு பதில் சொல்லணும் இதில். அப்போ திருமணம் திருமணம் சம்பந்தப்பட்டது சுபிட்சமாக இருக்கும். இதில் ஒன்று ஒரே என்னென்னா, இந்த ராகு கேது பரிகாரம். ஆனால் ராசியில் ராகு, ஏழில் கேது இருக்கியா, இந்த ராகு கேது பரிகாரம் செஞ்சுக்கிறது சிறப்பு. சார் லக்ன ரீதியாக ஜாதக ரீதியாக இல்லையே, அது ஜாதகத்தன்மை பார்த்து உறுதிப்படுத்த வேண்டியது. கோச்சாரத்தில் சின்ன தாக்கம் சந்திரனுக்கு கொடுத்துட்டா, ஏன்னா விதி மதி கதின்னு சொல்லுவோம். இது மதி, சந்திரனா மதி. மதி கெட்டால் மனசு கெட்டோம், கரெக்டான வரனை சூஸ் பண்ண மாட்டோம், அவசரப்பட்டுருவோம். இந்த நேரத்தில் தான் பதட்டப்படுறது. இப்போ உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுவோம்னா, ராகு அங்கே இருக்கிறதுனால மன நெருக்கடி இதெல்லாம் விலகிறதுக்கு இந்த ராகுக்கு எது பரிகாரம்? உங்கள் வீட்டு அருகிலாக இருந்தாலும் சரி, குறிப்பாக நான் எங்கே சொல்லுவேன் அப்படின்னா திருப்பாம்பரம், திருப்பாம்பரம் சென்று வந்தால் சிறப்பு. இல்லை திருநாகேஸ்வரம், கும்பகோணம் அருகில். இது ஒரு சிலருக்கு காற்று லக்னமாக வந்தால் அவங்க ஜாதக அமைப்பில் திருநாகே திருக்காளகஸ்தி இங்கே சென்று வருவது ஓகே. ஓகேங்களா? அப்போ இந்த ராகுக்கு எது பரிகாரம்? ஓ சார் சார் ஆல்ரெடி திருமண டைவர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிட்டேன் சார், அது செட்டே ஆகாது சார். வாய்ப்பு கொடுத்து பாருங்கள், இல்லைன்னா கோர்ட்டு தொடருங்க. டைவர்ஸ் ஆயிடுச்சு, இவங்களுக்கு என்ன பண்ணுறது?
அடுத்த கல்யாண வரன் ரெடியாக இருக்குது, குவைக்க அமையும். இப்போ இது எப்போனா வைகாசி மாதம் ஆல்ரெடி பார்த்த வரன் அமையும். ஆடி மாதம் ஒட்டியே ஒரு வரன் வரும். ஆடி மாதம் பொதுவாக ஜாதகம் பார்க்கலாமான்னு பார்ப்பாங்க, பார்க்கலாம். நம்ம அது நல்ல நிகழ்வுகள், திருமணம் அந்த மாதிரி தான் வைக்க மாட்டேன். ஜாதகம் பார்க்குறது தப்பு இல்லை. அந்த மாதத்தில் உறுதியாகக்கூடிய அம்சம் உண்டு வைகாசி அல்லது ஆடி மாதத்தில். அப்போ திருமண காலகட்டம் உங்களுக்கு உறுதியாக இருக்குது, தவற விட்டுற வேண்டாம். சரி, அடுத்தது குழந்தை பிறப்பு பற்றி பார்ப்போம். இந்த குழந்தை பிறப்புக்கு பல கேள்விகள் கேட்டது இந்த மீன ராசி. குழந்தை டியூபிள் நின்றுச்சு, குழந்தை டிஎம்சிஐ பண்ணிட்டோம், இல்லைன்னா கருவில் ஹார்ட் பீட் கம்மி சார், பத்து நாள் தள்ளி போன மாதிரி இருந்தது சார், உறுதியாகலை, இந்த மாதிரி பல இது இந்த ராசிக்கு இருந்தது. கர்ப்பப்பை ஸ்ட்ரென்த் சம்மந்தப்பட்ட கேள்விகள்லாம் இதுதான் வந்தது. மனசு ரிலாக்ஸ ஸ்ட்ரெஸ்ஸுலேயே இதாக இருந்தது, இதெல்லாம் விலகிருச்சுங்க. உங்களுக்கு குழந்தை பிறப்பு தானாக வரும். பெரிய மருத்துவ செலவு கூட இல்லை, தேவைப்பட்டால் டாக்டர்கிட்ட பாருங்கள். உங்களுக்கு இயற்கையாகவே குழந்தை குழந்தை பிறப்பு வருகிற காலகட்டம் வந்தாச்சு. நீங்கள் அதுக்குண்டான ப்ராசஸ் பண்ணலாம். இரண்டாவது குழந்தை வாய்ப்பும் இருக்குது. அதனால் குழந்தை பிறப்புக்கு தடையே இல்லை. இரண்டாவது குழந்தை வேணும் வேணான்னு டயலாமாக இருந்தது. உங்களுக்கு இரண்டாவது குழந்தை இருந்தால் உங்கள் ராசிக்கு யோகமே, அதை தவிர்க்க வேண்டாம். இப்போ குழந்தை பிறப்பு படிப்பு, மாணவர்களுக்கு படிப்பு இதில் என்ன முதல்ல பார்த்தீங்கன்னா கல்வியில் சின்ன சின்ன தடை இருந்தது, மறந்துருச்சுன்னு சொல்கிற பல கம்ப்ளைண்ட் இதுதான். ஆசிரியர் பிடிக்கலை, ஸ்கூல் பிடிக்கலை, இந்த மாதிரி பல கம்ப்ளைண்ட் இருந்தது இல்லையா? அதெல்லாம் விட்டுட்டு இப்போ உங்களுக்கு பிடித்த ஆசிரியர், பிடித்த ஸ்கூல், டியூஷன் போய் இன்னும் மதிப்புகள் கூடுகிற காலகட்டம் வந்தாச்சு. அமோகமாக இருக்கும் ப மதிப்பு பதிவு பண்ணலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய லாங்குவேஜ் கற்றுக்க சொல்லுவேன் மாணவர்களாக. உங்களுக்கு ஒரு லாங்குவேஜ் ஆல்ரெடி தமிழ், இங்கிலீஷ் செஞ்சால் ஹிந்தி, ஹிந்தி விட்டால் வேறு ஒரு லாங்குவேஜ், ஏதோ ஒரு புது மொழிகள், மொழி சம்மந்தப்பட்ட உங்களுக்கு ஆன்லைன் சம்மந்தப்பட்ட கிளாஸஸ் வரும்பொழுது கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள், யூ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்ப்யூட்டர் கொஞ்சம் பழகிக்கங்க. ராகுங்கிறது கம்ப்யூட்டர் ஸ்பேர் பார்ட்ஸும் வரும், மொபைல் இருக்கும். ரொம்ப நேரம் மொபைல் ஸ்பெண்ட் பண்ணி சும்மா பார்க்குறதுக்கு பதிலாக அது எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது, ஆன்லைன் சம்மந்தப்பட்ட கோர்ஸ் மாதிரி ஜாயின் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சொத்து சுகங்கள், இந்த ராசிக்காரங்க சொத்து வாங்கலாமா வேண்டாமா, வாங்கினது என்ன பண்ணுறதுன்னு குழப்பமாக இருக்கிறீங்க. சார் வண்டி நான் நினச்சி வண்டி இது போகணுங்க, யாரோ சொல்லி இந்த வண்டி வாங்கிட்டேன், அந்த வண்டி எனக்கு யோகமாக இல்லையான்னு ஒரு குழப்பம் இந்த ராசிக்கு இப்போ இருக்குது. சரி, வாங்கின வண்டி ராசியாக இருக்கும், கவலைப்படாதீங்க. இனி வாங்கும்பொழுது மேலதிகாரிகள் இல்லை ஒரு வண்டி சம்மந்தப்பட்ட ஒரு நல்லா தெரிஞ்சவங்க ஒப்பீனியன் கேட்டுட்டு வாங்குவது யோகம். வண்டி வாகனம் யோகம் உண்டு, தவறு இல்லை. அது இன்னொருத்தர்கிட்ட ஒப்பீனியன் வாங்கிட்டு பண்ணுற யோகம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. உங்கள் ராசிக்கே பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் வாங்கின உடனே திருமணம் அமையும்ப. நிறைய பேர்த்துக்கு திருமண தடையாக வண்டி வாகனம் வாங்க, சின்னதாக ஒரு பைக் வாங்க, ஒரு சர்வீஸாவது பண்ணுங்கம்போ, அப்புறம் அந்த மாதிரி யோகம் உண்டு.
இதில் வேலைக்கு நிறைய பேர்த்து பார்த்திங்கன்னா, சார் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், ஆடிட்டிங் எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், சக்ஸஸ் நல்ல ரிசல்ட் வர வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா கவலையே படாதீங்க, நல்லதாக இருக்கும். உங்களுக்கு அரசு அரசுக்கு நிகரான பதவி யோகங்கள் வருகிற காலகட்டம். நிறைய பேர்த்துக்கு வெளிநாட்டு முயற்சி, வெளிநாடு வாய்ப்புகள் தானாக தேடி வரும். வெளிநாடு போகலாமா வேண்டாமா தள்ளி போட வேண்டாம். நல்ல இடமா ஒரு ரெண்டு மூணு வருஷமாவது போயிட்டு வந்துடுங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு ராகு இருக்குது, அடுத்து ஜென்ம சனி வரும். இப்போ குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளிநாடெல்லாம் போயிட்டு வந்துட்டிங்கன்னா யோக காலகட்டம் தான். சின்ன குடும்பத்தை விட்டு சின்ன பிரிவு, உங்களுக்கு பொருளாதார இது குடும்பத்தோடும் சந்தோஷமாக இருக்கிற காலகட்டம். இப்போ வெளிநாட்டுக்கு யோக பலன் உண்டு. இந்த பூர்வீகம் சம்மந்தப்பட்டதில் சார் நான் செக் லீஃப் கொடுத்து பிரச்சனையாயிருச்சு, இந்த ஃபோனு கீழே விழுந்து உடஞ்சிருச்சு, இந்த மாதிரி ஃபோனு, கம்யூனிகேஷனு, செக் லீஃபு, இந்த கை விரல் அடிபட்டது, இது சார்ந்தே தான் பண்ணிட்டு இருந்தீங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா பூர்வீக ரீதியான பத்திரங்கள் தொலைச்சிட்டு தேடினது இந்த ராசி. இந்த அந்த செக் லீஃபை அந்த பத்திரம் சம்மந்தப்பட்ட இதை காணோம், வீட்டுக்கு வரி கட்டலை, ஃபைனை போட்டுட்டாங்க, வீட்டு வரி, நில வரி, நீர் வரிலாம் கட்டிருங்க, உங்களுக்கு தான் தேடி வந்து ஃபைன் போடுவாங்க. சரி, இது ஒரு எச்சரிக்கையாக, நெகட்டிவ் சொல்லக்கூடாது, ஒரு சேஃப்டிக்காக சொல்ல வேண்டிய அம்சம். இதை கட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு டெவலப்மெண்ட்னு சொல்லுவோம். இதில் இன்சூரன்ஸ், பொதுவாகவே உங்கள் ராசிக்கு இன்சூரன்ஸ் யோகம் உண்டு. இன்சூரன்ஸ் போட்டுக்கிட்டிங்கன்னா உடல் உபாதைகள் வரும்போது அது உங்களுக்கு தற்காக்கும். பொதுவாகவே உங்கள் ராசிக்கு அந்த யோகம் உண்டு. தந்தை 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 சம்பந்தப்பட்டது, அவங்க அவங்க என்ன தொழில் செஞ்சாங்களோ தாய் தந்தையர் அவங்க செஞ்ச தொழில் அப்படியே தொடரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது மூலம் உங்களுக்கு விருத்தியும் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரம் நிறைய பேர்த்துக்கு சார் பணம் கொடுத்து நி நின்னது, நீங்கள் வட்டி, அதாவது வட்டி கொடுத்தல் அல்ல வட்டி வாங்கல், இந்த மாதிரி சூழ்நிலை இருந்தது, இதெல்லாம் சீராகும். அப்போ உங்களுக்கு ஃபேவராக வரப்போகுதுன்னு அர்த்தம். தொழில் விருத்திக்கு நான் என்ன சொன்னால் தட்சிணாமூர்த்தி வழிபாடு அப்பப்போ பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணும்போது தொழில் விருத்தியாகும், தொழில் இருந்த தடைகள் விலகும். உங்களுக்கு இப்போ என்ன சொல்லுவோம்னா, தொழில் டெவலப்மெண்ட்டுக்கு சின்ன ட்ரக்ஸ் ஆல்ரெடி காம்படிஷன் இருக்கும்போது ஒரு புரிதலுக்காக மற்றவங்க நூறுரூவாய்க்கு அந்த பொருளோட விற்றுட்ருக்காங்கன்னா நீங்கள் தொண்ணூத்தெட்டு ரூபா சின்ன மார்ஜினை குறைச்சி நம்பர் ஆஃப் கிளைண்ட்டை இன்க்ரீஸ் பண்ண வேண்டிய காலகட்டம். இந்த நேரத்தில் கூட்டு தொழில் மட்டும் வேண்டாம், கூட்டு வேண்டாம். வெளிநாட்டிலிருந்து வெளிநாடு வெளி மாநிலத்திலிருந்து ஒரு பிஸ்னஸ் கிளைண்ட் வருவாங்க, கரெக்டாக டீலிங் பேசிட்டு தொடர்ந்துடலாம். அப்போ விலையே கொஞ்சம் குறைச்சி உற்பத்தி அதிகரித்து நம்பர் ஆஃப் கிளைண்ட்டு மூலம் வருமானம் எடுத்துக்கணும். அப்போ அந்த ராகு இதெல்லாம் மாறினவுடனே உங்களுக்கு யோக நிலை வந்துடும். சரி, பணம், வேலையாட்கள் இதெல்லாம் ஒரு சரியாகவே வரல அப்படிம்பாங்க. வேலையாட்கள்கள் தக்க வைக்கிறதுக்கு சாப்பிட்றது சின்ன சின்ன உணவுகள் கொடுக்க சொல்லுவோம். உணவு உணவு சம்மந்தப்பட்ட சாப்பாட்டுக்கு ஏதோ ஒரு டீ, காஃபி, பிஸ்கெட் இந்த மாதிரி கொடுக்க சொல்லுவோம். இல்லைன்னா யூனிஃபார்ம் கொடுத்துடலாம். அதன் மூலம் இன்னும் டெவலப் ஆயிரும். உங்களுக்கு வருகிற வருமானம் தடை ஏற்படும் பொழுது சனீஸ்வரர் வழிபாடு. அந்த சனீஸ்வரர் பார்த்திங்கன்னா எங்கே போகணும்? திருநள்ளாறு போகணும்.
திருநள்ளார் வழிபாடு வீட்டு அருகில் பண்ணுவது தவறு இல்லை. ஆனால் திருநள்ளாறு போயிட்டு வந்தால் தான், ஏன்னா வேறு மாநிலம், ராகுங்கிறது வேறு மாநிலத்துக்கு வைங்க. ஒரு டைம் வேறு மாநிலத்தை போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்துருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சார் திருநள்ளாறு இல்லை, வேறு என்ன சார் பண்ணலாம் அந்த ராகுக்கு எதுக்குன்னா, குக்கே சுப்பிரமணியம் கர்நாடகாவில் இருக்கு இல்லையா, குக்கே சுப்பிரமணியம் ஒரு டைம் போயிட்டு வந்துருங்க. இல்லை யாராவது காசிக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு சிறு பணம் கொடுத்து விட்ருங்க. இதுதான் உங்களுக்கு பரிகாரம். உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு இருக்கு, இரண்டு, ஒன்பது, மூன்று. இந்த எண்கள் பயன்படுத்திக்கங்க. மஞ்சள், சிவப்பு, வெண்மை நிறம் இதெல்லாம் யோகத்தை கொடுக்க வந்திருக்குங்க. மிக்க நன்றி. யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும், உங்கள் ஜாதகத்தை இன்னும் வலுப்படுத்துறதுக்கு என்னென்ன தெரிஞ்சுக்கணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். குலதெய்வம், உபாசன தெய்வம், அப்புறம் இது மாதிரி தெரிஞ்சுக்கணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மற்ற சந்தேகங்கள் தான் கீழே வீடியோ கீழே தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு பதில் கொடுக்கப்படும். மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.